வணக்கம் நண்பர்களே, அன்புடன் நான் உங்கள் ராகவேஸ்வா. ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அந்த ரெண்டு நண்பர்கள் காட்டு வழியாக பயணம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படி பயணம் செஞ்சிட்டு இருக்கும்போது சோர்வு அடைஞ்சிட்டாங்க. ஒரு மரத்தடி நிழலில் போய் ரெண்டு பேரும் அமர்ந்தாங்க. மரம் பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம். ஏ பசிக்குதுடா போடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் மேலே ஏறிட்டார். அந்த மேலே ஏறி மாங்காய் பிடிங்கி போட்டுக்கிட்டே இருந்தார். இந்த பையன் பொறுக்கிட்டே இருந்தான். திடீர்னு ஒரு மாங்காவை பிடுங்கி அந்த பொறுக்கிட்டு இருந்தவன் தலையில் டப்புன்னு வேணும்னே மேலே இருந்த நண்பர் குறும்பா போட்டார். ஏன்னா என் மேலே மாங்காய் போட்ட அப்படின்னு இந்த நண்பர் வந்து கீழே இருந்து கத்துனாரு. டேய் வீம்புக்கு தாண்டா போட்டேன் அப்படின்னு ஒரு மாதிரி நக்கலா அந்த மேலே இருந்த நண்பர் வந்து சொன்னான். உடனே இவருக்கு கோவம் வந்துருச்சு. கீழே இறங்கின சோருக்கு அந்த மேலே மரத்தில் இருந்து மாங்காய் போட்ட நண்பரை சட்டுன்னு அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு அப்படியே ரெண்டு பேரும் மாங்காய் சாப்பிட்டு அப்படியே போயிட்டாங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கப்ப ஒரு மணல் பகுதி வந்தது. அந்த மணல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த அடி வாங்கின நண்பர் வந்து அந்த மணலில் எழுதினார், என் நண்பன் இன்று என்னை என் கன்னத்தில் அறைந்து விட்டான் அப்படின்னு எழுதினார். அந்த மணலில் எழுதி வச்சுட்டு அப்படியே ரெண்டு பேரும் நடக்க தொடங்கினாங்க. அந்த கூட அந்த அடித்த நண்பருக்கு ஒன்றும் புரியல, ஏன் அந்த மணலில் இப்படி எழுதுறான். ரெண்டு நண்பர்களும் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கப்போ ஒரு ஆற்று பகுதி வருது. அந்த ஆற்றை கடக்க வேண்டி இருக்குது. ஒரு நண்பர் முன்னாடி போயிட்டாரு. ஒரு நண்பர் இந்த அடி வாங்கின நண்பர் பின்னாடி போகிறாரு. அப்படி பின்னாடி போகும்போது அந்த ஆற்று தண்ணி அவரை இழுக்குது. டே ஆற்று தண்ணி இழுக்குதுடா, என்னை காப்பாற்று அப்படின்னு கத்துறாரு. உடனே அந்த அடித்த அந்த நண்பர் வந்து அந்த நண்பனை கையை பிடிச்சி நீச்சல் அடித்து கரைக்கு எடுத்துகிட்டு கூட்டுட்டு போயிட்டாரு. அங்கே அந்த நண்பர்கள் அந்த ஆற்றை கடந்து போனாங்க. ஒரு மலைப்பகுதி வந்தது. அங்கே அந்த கல்லில் ஏறி ரெண்டு பேரும் உக்காந்தாங்க. அப்போ அந்த ஆற்று தண்ணி இழுத்துட்டு போச்சுல, அந்த நபர் வந்து மேலே ஒரு கல் எடுத்துட்டு அந்த பாறையில் எழுதினார், என் நண்பன் இன்று ஆற்றில் என்னை வெள்ளம் இழுத்து செல்லும்போது என் உயிரை காப்பாற்றி விட்டான் அப்படின்னு. அப்போ இந்த அடித்த நண்பரும் அந்த மாங்காவை மேலே எறிஞ்சப்போ அடித்த நண்பரும் ஆற்றுல தண்ணி போனப்போ அந்த நண்பனை காப்பாற்றின நண்பரும் கேட்டார், எனக்கு ஒன்றுமே புரியல, நீ ஏன் அங்கே உன்னை நான் அடித்ததை வந்து மணலில் எழுதி வச்ச, இங்கே வந்து உன்னை காப்பாற்றினதை இந்த கல்லில் எழுதி வச்ச, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த நண்பன் சொன்னான், எப்பயுமே வந்து நம்ம நண்பர்களோட பேசும்போது பழகும்போது அவங்க ஏதோ தெரியாமல் ஒரு தவறு செஞ்சுட்டா அதை வந்து நம்ம மணலில் எழுதி வச்சிருந்தோம், அது காற்றோட மறைஞ்சு போயிடும். அதே நண்பர்கள் நம்ம கூட பழகுறவங்க நம்ம ஒரு ஆபத்தான நேரங்களில் நமக்கு உதவி செய்கிறாங்க, நம்ம மேலே அன்பு காட்டுறாங்க அப்படின்னா அதை வந்து இந்த கல்லில் எழுதி வைக்கணும். ஏன்னா இந்த கல்லில் எழுதி வைக்கிறது அழியாமல் இருக்கும், அந்த மணலில் எழுதுனது வந்து காற்றோடு அழிஞ்சு போயிடும். தீய விஷயங்களை மறந்துடுங்க, நல்ல விஷயங்களை நினைவில் வைங்க. நட்பு எப்பயுமே அழகாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.